கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 68ஆம் சங்கீதம் 9ஆம் வசனம். தேவனே, சம்பூர்ண மழையை பெய்ய பண்ணினீர், இளைத்து போன உம்முடைய சுதந்திரத்தை திடப்படுத்தினீர் என்று வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே இளைத்து போன, உடைந்து போன, உருகுலைந்து போன நம்முடைய சுதந்திரத்தை இந்த நாளிலே தேவன் திடப்படுத்த விரும்புகிறார். ஏனென்றால் அவர் தருகிற சம்பூர்ணமான பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை நம் மத்தியிலே தங்க வைப்பதற்காக நாமே அவருடைய சுதந்திரமாய் இருக்கிறோம். அவருடைய ஜனமாகிய நாம் அவருடைய சுதந்திரமாய் இருப்பதினாலே அவர் நம்மை திடப்படுத்த விரும்புகிறார். முன்னே அவருடைய ஜனம் இல்லாதவர்களாய், தூரமானவர்களாய், வாக்குத்தத்தத்திற்கும் தேவ ஆராதனைகளுக்கும் உடன்படிக்கைகளுக்கும் நாம் தூரமானவர்களாகவே இருந்தோம். இப்பொழுதோ அவர் தம்முடைய இரத்தத்தினாலே அவருடைய பிள்ளையாய் நம்மை ஏற்றுக்கொண்டு அவருக்குரிய எல்லா சுதந்திரத்தையும் நாம் அனுபவிக்கும்படியான பாக்கியத்தை தேவன் தருகிறார். ஆகவே தேவன் நமக்கென்று ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற சுதந்திரத்தை அவருடைய சுதந்திரமாகிய நமக்கு தருவதற்காகவே தேவன் இந்த நாளிலும் நம்மை திடப்படுத்த விரும்புகிறார். தானியேல் 10ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே, பிரியமான புருஷனே, பயப்படாதே, திடன்கொள், திடன்கொள் என்று தேவன் அவனை திடப்படுத்துகிறார். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தையை கேட்ட தானியேல், என்னோடு கூட பேசுகையில் நான் திடன் கொண்டு என் ஆண்டவன் பேசுவாராக, என்னை திடப்படுத்தினீரே என்றேன் என்று சொல்லுகிறார். நாம் இப்படி சோர்ந்து போன நேரமெல்லாம் தேவன் நம்மை அவருடைய வார்த்தையினாலே திடப்படுத்துகிறவராயிருக்கிறார். நாம் அவருடைய வார்த்தையை, வாக்குத்தத்தங்களை பிடித்து கொண்டவர்களாய் தெய்வ சமூகத்திலே நாம் கிட்டி சேரும் பொழுது தேவன் நமக்கென்று ஆயத்தம் பண்ணின சம்பூர்ணமான ஆசீர்வாதங்களை நமக்கு தருகிறவராகவே இருக்கிறார். நம்மை தேவன் தேடி விசாரிப்பாரானால், தேடி நம்மை வந்து திடப்படுத்துவாரானால், நம்மிடத்திலே ஏதோ ஒரு காரியத்தை தேவன் தருவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சவுலை ராஜாவாக்கும் பொழுது அவன் மிகவும் பயந்தான். தன்னை ஒளித்து கொள்ளுகிறவனாகவே காணப்பட்டான். ஏன் பயம் என்றால், நான் இதற்கு தகுதி இல்லை என்று நினைத்து. ஆகவே நாம் தெய்வ சமூகத்திலே செல்லும்போது நான் எதற்கும் தகுதி இல்லாதவள் என்று நினைத்து நாம் தெய்வ சமூகத்திலே பிரவேசிக்கும் போது தெய்வ பயம் நம்மை தானாகவே சூழ்ந்து கொள்கிறது. அப்படிப்பட்ட தெய்வ பயத்தோடு கூட தெய்வ சந்நிதியிலே காணப்படும் பொழுது தேவன் நம்மை திடப்படுத்துகிறார். சவுல் இஸ்ரவேலின் முதல் ராஜா. கழுதையை தேட போனவனுக்கு கிடைத்தது சிங்காசனம்.
நம்மையும் தேவன் சில நேரங்களிலே அநேக காரியங்களை மிகவும் நீண்ட நாட்களாய் நம்முடைய சுதந்திரத்திற்காய் அவர் காத்திருக்க வைக்கிறார். எதற்கென்றால் நம்முடைய தகுதிக்கு மிஞ்சினதை தேவன் நம் கையிலே கொடுக்க விரும்புகிறார். ஆகவேதான் தேவன் நம்மை பக்குவப்படுத்துவதற்காக இப்படிப்பட்ட காரியங்களிலே நம்மை தேட வைத்து நம்மை திடப்படுத்துகிறவராகவே இருக்கிறார். சவுல் ஒளித்து கொண்டதினாலே அவர் விடவில்லை. மீண்டும் தேடி கண்டுபிடித்து அவனுக்குள்ளே ஆசீர்வாதத்தை அவனுக்கு கொடுத்தார். சாமுவேல் செல்வதற்கு முன்பதாக சவுலுக்கென்று வைக்கப்பட்டதான அந்த பங்கு அவனுக்கு கொடுக்கப்பட்டது. நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் நமக்கென்று ஏற்கனவே ஆயத்தம் பண்ணப்பட்ட சுதந்திரத்தை தருவதற்காகவே தேவன் நம்மை திடப்படுத்துகிறார். நம்மளுடைய காயங்களை கட்டுகிறார். நாம் குணமாக வேண்டும், இன்னும் அவருக்காய் ஓட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆகவே இளைத்து போன உங்களை, சோர்ந்து போன உங்களை தம்முடைய ஆசீர்வாதத்தை கொடுத்து தம்முடைய சம்பூர்ணமான மழையை பெய்ய பண்ணி உங்களை ஆசீர்வதிக்க அவர் நல்லவராகவே இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். தேவனே, நீர் எங்கள் நிமித்தம் உண்டு பண்ணினதை திடப்படுத்தும் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, இப்பொழுதும் உடைய பிள்ளைகளுக்காய் நீர் ஆயத்தம் பண்ணி வைத்த எல்லா நன்மையான ஈவுகளுக்காய் ஆண்டவரே, இரக்கங்களுக்காய் நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உடைய பிள்ளைகளுக்கென்று வைத்த சுதந்திரத்தை இந்த நாளிலும் உடைய பிள்ளைகள் சுதந்திரித்துக் கொள்வதற்கான பாக்கியத்தை தாங்க கர்த்தாவே ஸ்தோத்திரம். சோர்ந்து போய் இருக்கிற உடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் திடப்படுத்துவீராக. உடைய வார்த்தை இந்த நாளிலும் கடந்து செல்லும்படியாய் ஜெபிக்கிறேன். சம்பூர்ணமான மழையை உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் பொழிய பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன். எதிர்பார்க்கிற ஆண்டவரே, நீண்ட காலமாய் காத்திருக்கிற உடைய பிள்ளைகளுக்கு உடைய சுதந்திரத்தை கொடுத்து கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.